அனைவருக்கும் வணக்கம். கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணம் ஒரு குணம் அப்படின்னு பார்க்கலான்னா, இவர்கள் நிறைய பொருட்களோ நிறைய சொத்து பத்து உறவு நிலைகள் இப்படிலாம் இவர்கள் வந்து எது நல்ல உறவு, எது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த சொத்து வாங்கினா இது கரெக்டாக இருக்கும், இந்த இடத்துல காசு பணம் வந்து சம்பாரித்து வைக்கணும், இப்படி இப்படி தான் கரெக்டாக சம்பாதிக்கணும் அப்படின்லாம் பார்த்து பார்த்து சம்பாரித்து வச்சுருப்பாங்க. இதை எல்லாம் ஒரு காலகட்டத்தில், எல்லாம்னா எல்லாமே ஒரே காலகட்டத்தில் வந்து கைவிட்டு போகாது. ஒரு காலகட்டத்தில் உறவு நிலைகள் பிரிவது, அப்படி இல்லைன்னா காசு பணத்தெல்லாம் வந்து விரயங்கள் ஆகுது, சொத்து பத்துக்கள் விற்கிறது, இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாகும் போது பார்த்திங்கன்னா இதற்காக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பார்த்திங்கன்னா பெருசாக வருத்தப்பட்டுக்க மாட்டாங்க. சொத்து போதா சம்பாரிச்சிக்கலாம், காசு பணம் விரயமாயிருச்சா சம்பாரிச்சிக்கலாம், உறவு நிலைகளில் பிரச்சனையா சரி இன்றைக்கி பிரச்சனையாக இருக்கும், அடுத்தது ஏதாவது விசேஷம் வரும்போது பார்த்திங்கன்னா சரியாயிருவோம், சேர்ந்துக்கலாம், கூடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப எளிமையாக எடுத்துக்குவாங்க. அதை வந்து பெருசுப்படுத்தி நான் அந்த உறவுக்கு அவ்வளோ செலவு பண்ணேன், இப்படிலாம் எங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி எனக்கு வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாம் சரியாயிரும், சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு ரொம்ப எளிமையாக வந்து எடுத்துக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இவர்கள் மற்றவங்களுக்கு கஷ்டப்படுறதை விட இவர்களுக்காக ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. உனக்காக நான் உறுதுணையாக நிற்கிறேன் அப்படின்னு எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையும் இவர்களுக்கு சப்போர்ட்டு கொடு கொடுப்பதற்கு ஒரு நபர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவர்களுடைய கஷ்ட நஷ்டத்தையோ இன்பத்தையோ துன்பத்தையோ தாங்கிக்கக்கூடிய ஒரு நபர்கள் இவ இவர்கள் கூடவே இருப்பாங்க அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொரு பதிவில் இன்னொரு விஷயத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.